பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபிஜித் முகூர்த்தம் தினமும் ஒரு நேரம் மதிய நேரம் கணக்கிடப்படுகிறது. நமது வாட்ஸ்அப் குழுவிலே அந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது 25/3/2025 அன்று அந்த நேரம் குறிப்பிடப்பட்டது. கேட்பதற்கிணங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதாவது 25/3/2025 நாளை வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் வரக்கூடிய சரியான அபிஜித் நேரம், அதாவது உத்திராடமும் திருவோணம் கூடக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா 4:15 காலையிலேருந்து 4:38. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்துடன் இணைந்து வரக்கூடிய நேரம். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தோடு இணைந்து வருவதால் ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. இருந்தாலும் அது மற்ற விஷயங்களை கணக்கிடும் பொழுது 80% 85% கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரம். முக்கியமான அதி அதி முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யவும் நிறைவேற்றப்படும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நிறைய முறை. அருமையாக அழகாக ஒரு விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் உட்காந்து உங்களோட கோரிக்கையை பாசிட்டிவ் நேர்மறையான வழிபாடுகளை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதாவது ஒரு நியாயமான வழிபாடுகளாக இருக்க வேண்டும். வணங்கக்கூடிய தெய்வம் வந்து கிருஷ்ண பரமாத்மா. இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் இல்லைன்னா வந்து உங்களுக்கு விரும்பிய தெய்வத்தை வழிபடலாம். முக்கியமாக நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வருவதால் முருகப்பெருமானை முழு மனதோடு வழிபட்டு உங்களுடைய கோரிக்கையை முன்வையுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.